சிவன் தொலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது சுவிட்சர்லாந்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சூரிச் அருள்மிகு சிவன் ஆலயத்தினுடைய சிவபுரம் கிளாட்புருக் பகுதியில் இப்போது நாங்கள் இருக்கின்றோம். இது ஒரு வரலாற்று நிகழ்வாக பல நிகழ்வுகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு சார்ந்து நாங்கள் இப்போது அந்த சிவபுரம் கிளாட்புருக் பகுதிக்குள் செல்லப் போகின்றோம். வாருங்கள் உறவுகளே, அங்கே செல்வோம். வணக்கம் சிவன் தொலைக்காட்சி நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிவபுரம் கிளாட்புருக் சுவிட்சர்லாந்திலே. சுவிட்சர்லாந்திலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்கின்றோம். 40 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே வாழ்ந்தோம் என்பதற்கான அடையாளம் இங்கே ஒரு நிகழ்வாக உங்கள் முன் விரிகிறது. ஆகவே இந்த நாட்டில் வாழ்கின்ற நாங்கள் அடுத்த தலைமுறையிடம் எதை விட்டு செல்லப் போகின்றோம்? இந்த ஆலயம், அதை நான் முதல் கூறியது, இங்கே ஒரு கோபுரத்தோடு சிறப்பான ஒரு ஆலயம் அமைய இருக்கிறது. அந்த ஆலயம் சார்ந்த விடயங்கள், இதனுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது, இது எந்த அளவில் இந்த வேலைகள் தொடங்கி இருக்கிறது, இன்னும் எவ்வளவு நிதி தேவைப்படுகிறது, இதனுடைய பயன் என்ன என்பது தொடர்பாக இப்போது சைவ தமிழ்ச்சங்க தொண்டர்கள் சிவன் தொலைக்காட்சி ஊடாக உங்களோடு உரையாட இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வுக்கான ஆசிரியையோடு எங்களுடைய ஆலயத்துடைய பிரதம குருக்கள் ஐயா அவர்கள்.
ஓம் நம பார்வதீபதையே. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருபவிபந்தனார் முத்யோர்முக்ஷீயமாமிருதாது. அழகிய சுவிஸ் நாட்டிலே சூரிச் கிளாட்புரூக் பிரதேசத்திலே கோயில் கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கும் பார்வதி உடனுரை பரமேஸ்வர பெருமானுடைய பொற்பாதங்களை பணிந்து வருகின்ற புத்தாண்டானது சிவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் சைவத்தமிழ்ச்சங்க தொண்டர்களுக்கும் இனிய ஆண்டாக அமைய வேண்டுமென பிரார்த்தித்து கொண்டு எங்கள் மனங்களிலே குடிகொண்டிருக்கும் ரகுவையாவையும் இத்தருணத்திலே நினைவிலே கொண்டு கிளாட்புருக்கிலே மிகவும் அழகிய ராஜகோபுரத்துடன் கூடிய ஆலயமானது வெகு விரைவாக அமைந்து அங்கே கும்பாபிஷேகம் நடைபெற எம்பெருமானுடைய திருவருளை வேண்டி சைவத்தமிழ்ச் சங்கத்தினருடைய அன்பே சிவம் அறக்கட்டளையானது ஈழ நாட்டிலே பல சேவைகளை செய்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக பேரிடர் காலங்களிலே முதல் முதலாக தாமாகவே முன்னுக்கு சென்று அங்கே அல்லலுறுகின்ற மக்களுக்கு நிவாரணப் பணிகளை துரித கதியிலே மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. அன்பே சிவம் அறக்கட்டளையானது வருடா வருடம் நடாத்தும் அற்றார் அழிபசி தீர்த்தல் வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் திகதி வழமை போல் ஸ்லீரன் விளையாட்டு மண்டபத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த அறக்கட்டளை ஆனது இந்த நிகழ்ச்சி மூலம் பெறப்படுகின்ற பணத்தை மீண்டும் ஈழ நாட்டிலே அல்லலுறுகின்ற மக்களுக்கே பயன்படுத்துவார்கள். இந்த நிகழ்ச்சியானது மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த ஆலயம் மிகவும் விரைவாக அமைய உங்களுடைய நிதி பங்களிப்பானது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் அந்த நிதியை பங்களிப்பு செய்து எம்பெருமானுக்கு அழகிய ஆலயம் விரைவாக அமைய உதவுமாறு கேட்டுக்கொண்டுள்ளோம். ஓம் நம பார்வதி பதையே.
நன்றி ஐயா. இந்த சிவபுர வளாகத்தினுடைய இதுக்கான மக்களுடைய பங்களிப்பு தொடர்பாகவும் இதனுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது தொடர்பாகவும் எப்படி நாங்கள் பயணிக்கப் போகின்றோம் என்பது தொடர்பாகவும் சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உங்களோடு.
மிக்க நன்றி. இந்த சிவன் தொலைக்காட்சியை பார்வையிட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து சிவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் சைவத்தமிழ் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ஒரு நல்ல நாளாக இருக்கும் என நினைக்கின்றேன். காரணம், இந்த சிவபுர வளாகம் சிவபுரம் கிளாட்புரூக்கில் அந்த காணியினுள் நின்று நாங்கள் எவ்வாறு இந்த வேலை திட்டங்களை கொண்டு செல்லப் போகிறோம் என்பதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மைக்கு மிக்க மகிழ்ச்சி. சென்ற வருடம் இதே நிலத்தினில் நாங்கள் திருவிழாவை மிக பிரமாண்டமாக செய்திருந்தோம். இந்த முறை இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், பெரிய ராட்சத இயந்திரங்கள் கொண்டு இங்கே வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அகழ்வு வேலைகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அடியார்களின் வரவேற்பு இந்த சிவபுரம் கிளாட்புரூக்கு நாங்கள் எதிர்பார்த்ததை விட அடியார்களின் பங்களிப்பு மேன்மைப்பட்டு கொண்டு போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு 1400க்கும் மேற்பட்ட அடியார்கள் ஒவ்வொரு சதுர மீட்டர் காணிக்கான கொடுப்பனவை இங்கே நல்கி பெரும்பாலான அடியார்கள் முழுமையாக இந்த நிதியினை செலுத்தி வருகின்றார்கள், செலுத்தியுள்ளார்கள். மற்றவர்கள் மாதா மாதம் நாங்கள் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அந்த நிதியினை செலுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு ஆர்வமாக இங்கே உள்ள சைவ மக்கள் இந்த சுவிஸ் நாட்டில் இந்த ஆலயத்தை அமைப்பதற்கு இந்த உதவியினை செய்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஆலயம் மிக விரைவாக அமைய இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், 2 அடித்தட்டில் வாகன தரிப்பிடம், நடுத்தட்டில் 500 இருக்கைகள் கொண்ட கல்யாண மண்டபம், மேல் பகுதியில் அனைத்து சன்னிதானங்களோடு ராஜகோபுரத்தோடு இந்த அழகான ஆலயம் இங்கே அமைய இருக்கின்றது. இதுக்கான திருப்பணியினை நாங்கள் சென்ற வருடம் பூமி பூஜையோடு ஆரம்பிக்க இருந்தோம். இருந்தும் சில கால தாமதமாகி தற்பொழுது இங்கே வேலைகள் தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு பெரும் தொகை பணங்கள் இந்த திருப்பணிக்கு தேவைப்படுவதனால் சற்று தாமதமாக தொடங்கியிருந்தாலும் மிக விரைவாக இந்த ஆலய கட்டடத் தொகுதியை முடிப்பதற்கு முயற்சிக்கின்றோம். பெரும் பண தேவை இருக்கின்றது. பணத்தேவை உங்களிடமும் எங்களிடமும் எங்களுடைய சைவத்தமிழ்ச்சங்க தொண்டர்களும் அயராது உழைத்து வருகின்றார்கள். ஒவ்வொரு பணத்துளிகளும் இங்கே சேகரிக்கப்பட்டு இந்த திருப்பணிக்காக திரட்டப்படுகின்றது. நாங்கள் நினைத்ததை விட மிக விரைவாக கட்டலாம் அல்லது இதை வேலையை முடிக்கலாம் என நினைக்கின்றோம். இனி இந்த பண தேவையானது எங்களுக்கு மிக சீக்கிரம் எங்களுக்கு கிடைக்கும்போது அந்த இதை நாங்கள் முடிக்கலாம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் அகழ்வு நடைபெற இருக்கின்றது. நான் முதல் சொன்ன மாதிரி 2 அடித்தட்டில் வாகன தரிப்பிடம் அமைய இருப்பதனால் இதை கீழே அகழ்வு செய்து 2 வாகன தரிப்பிடத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கட்டடத் தொகுதி வேலைகள் ஆரம்பிக்க இருக்கின்றது. மிக விரைவாக மேல் பகுதிக்கு வந்து நாங்கள் நினைத்த மாதிரி 2 வருடங்களில் முடிப்பதாக எண்ணியிருக்கின்றோம். எங்களுடைய முயற்சியும் உங்களுடைய ஆதரவும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும் இடத்து மிக விரைவாக இந்த ஆலயத்தை கட்டி முடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி ராதாண்ணே. கூறியது போல் எங்களுடைய முயற்சியும் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பார்கள். இறைவனுடைய அருளும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே விரைவாக அதை செய்து முடிப்போம் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் கூறியது போல் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்ற போதே உங்களுக்கு விமானங்கள் போகின்ற சத்தம் கேட்கும். ஆகவே நீங்கள் தாயகம் நோக்கி செல்லுகின்ற போது எம்பெருமானுடைய கோபுரத்தை தரிசித்து செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை எமக்கு இறைவன் தந்திருக்கின்றார். ஆகவே இது எங்களுக்கானதல்ல, உங்களுக்கானது, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கானது, உங்களுடைய பிள்ளைகளுக்கானது, இந்த நாட்டில் நாங்கள் வாழ்ந்தோம் என்பதற்கான அடையாளமானது. ஆகவே அடுத்ததாக எங்களுடைய சைவ தமிழ்ச் சங்கத்தினுடைய தொண்டர் ஸ்ரீஸ்கந்தவேல் அவர்கள் இந்த மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது, இதில் மக்கள் எவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பது தொடர்பாக உங்களோடு உரையாடிக் கொள்வார்கள்.
உலகெங்கும் பறந்து வாழும் எம் தமிழ் உறவுகள் அனைவருக்கும்
சைவத்தமிழ் சங்கத்தினுடைய இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, சிவன் தொலைக்காட்சி ஊடாக இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகள் அனைவருக்குமான அன்பான செய்தியும் வேண்டுகோளும், சைவத்தமிழ் சங்கம் தனது 30 வருட வரலாற்றிலே எத்தனையோ இடர்களையும் போராட்டங்களையும் சந்தித்து ஒவ்வொரு மைல்கல்லாக பல பாய்ச்சல்களை பாய்ந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த 30வது ஆண்டிலே, அதுவும் குறிப்பாக இந்த நிலத்தை கொள்வனவு செய்து இந்த கட்டடம் அமைப்பதற்கான ஆலயம், புதிய ஆலயம் அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து இன்று, அதாவது இந்த வாரம், சென்ற வருடம் இந்த வாரத்திலே தான் பூமி பூஜை இடம்பெற்றது. ஒரு வருட காலத்துக்குள்ளே பூமி பூஜை செய்து ஒரு வருட காலத்துக்குள்ளே ஆலயத்தினுடைய நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு இறைவனுடைய நற்கருணையும் அடியார்களாகிய உங்களுடைய பெருந்தன்மையும் தான் முதலாவது காரணம். சைவத்தமிழ் சங்கம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கும் சுவிஸ் நாட்டிலே மாத்திரமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலே வாழுகின்ற அன்பர்கள் கூட எங்களுக்கு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எவ்வளவு சீக்கிரம் இந்த ஆலயம் அமையப்பெற வேண்டுமானால் அடியார்களாகிய உங்களுடைய பங்களிப்பு மிகவும் இன்றியமையானது. அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், இப்படியான ஆலயம் ஒன்று அமைவது வரலாற்று சிறப்பு. ஒரு புலம்பெயர் தேசத்திலே இப்படியான ஆலயம் அமைவது எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் இந்த நாட்டிலே, 1000 வருடம் சென்றாலும் இந்த ஆலயம் நிலைத்து நிற்கும். ஆகவே இதை செவ்வனே நிறைவேற்றுவதற்கு அடியார்களாகிய உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பும் பங்களிப்பும் சைவத்தமிழ் சங்கத்திற்கு நீங்கள் நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நன்றி ஸ்ரீ அண்ணே. ஐரோப்பாவில் அதிசயமான ஒரு ஆலயமாக, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரும் வியந்து வணங்கக்கூடிய ஒரு ஆலயமாக அமைய இருக்கிறது இந்த ஆலயம். ஆகவே உங்களுக்கு தெரியும், இங்கே பலர் சொந்தமாக வீடுகள்லாம் வாங்கி வைத்திருக்கிறீர்கள். அந்த வீடு வாங்குகின்ற போது எவ்வளவு சட்ட சிக்கல்களை நாங்கள் எதிர்நோக்குவோம் என்று சொல்லி, ஆனால் ஆலயம், இந்த ஆலயத்தில் பெருங்கோபுரம், வானத்தை நோக்கிய கோபுரம் கட்டுவதற்கான அனுமதியிலிருந்து பல வேலைகளில் சைவத்தமிழ்ச்சங்க தொண்டர்களோடு சேர்ந்து ஈடுபட்டவர் என்ற முறையில் பல இதுகளை எங்களுக்கு வெற்றியாக ஈட்டி தந்தவர், அதாவது அனுமதி சார்ந்த விடயங்களில். ஆகவே அந்த அனுமதிகள் சார்ந்து இப்போது வங்கி நிலைமைகள் எப்படி இருக்கிறது சார்ந்து அது தொடர்பாக சிவன் தொலைக்காட்சி ஊடாக எங்களோடு உரையாட இருக்கின்றார் ராதாகிருஷ்ணா அவர்கள் உங்களோடு.
சிவன் தொலைக்காட்சி அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கங்கள்.
உண்மையிலேயே இது அதிசயம், ஆனால் உண்மை. சூரிச் மாநிலத்திலேயே ஒரு விமான தரிப்பிடத்துக்கு அருகாமையில் ஒரு சிவன் தன்னிடத்தை 2003ஆம் ஆண்டே நிற்பத்தி செய்து இங்கே எல்லோருக்கும் அருள் பாசித்து கொண்டிருக்கின்றார். இது அவர் நினைத்தது. அதே மாதிரி இந்த இடத்தை, அவர் இருக்கும் இடத்தை 2014ஆம் ஆண்டு கொள்வன செய்திருந்தோம். இருந்தும் அவர் ராஜகோபுரத்துடன் அருள் பாலிக்கும் அந்த கோபுரமானது இன்னும் அமையவில்லை. அதை தான் முடிவு செய்திருந்தார் 2022ஆம் ஆண்டு. அதுக்கிணங்க அது பக்கத்தில் உள்ள காணியை கூட அவர் தனதாக்கி இன்று தான் ராஜகோபுரத்துடன் உங்கள் எல்லோருக்கும் அருள் பாலிக்க அவர் நினைக்கின்றார். அது நிச்சயம் அவர் நினைத்து விட்டார். அதை யாராலும் மறக்க முடியாது. அந்த நிலைமை நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் எல்லோரும் தந்த ஒத்துழைப்பால் மட்டுமே இது சாத்தியமானது. ஆகவே இந்த வேலை திட்டங்கள் எல்லாமே குறித்த மாதிரி குறித்த நேரத்துக்கு எங்கள் தவணை அட்டவணைப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்பதை அந்தந்த நேரத்தில் அதை செய்து முடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எதுவித இதுவும் இல்லாமல் இந்த வேலைத்திட்டம் குறித்த நேரத்துக்கு முடிவடையும். ஆகவே சிவன் எல்லோருக்கும் ராஜகோபுரத்துடன் இருந்து அருள்பாலிக்க நிச்சயமாக அந்த நாள் கிட்டும். ஆகவே எல்லோரும் இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு உதவி தந்து இதை முடித்து வைக்குமாறு அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி.
சைவ தமிழ்ச் சங்கம் 31 ஆண்டுகளாக எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி பெற்று பல சாதனைகளை படைப்பதற்கு உதவி செய்த மக்களோடு அந்த மக்களுக்கு நன்றி சொல்வது எங்களுடைய கடமை. அது சார்ந்து அதாவது இதுவரைக்கும் எங்களுக்கு உதவிய மக்களுக்கும் இனி உதவ போகிற மக்களுக்கும் தன்னுடைய மனதில் எழுகின்ற சில வார்த்தைகளை உங்களோடு கலந்து கொள்ளப் போகின்றார் சைவ தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, உண்மைக்கு நாங்கள் முதல் சொன்ன மாதிரி நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த சிவன் ஆலயத்தை அமைப்பதற்கு பல அடியார்கள், பல தொண்டர்கள், பல அடியார்கள் தாமாகவே முன்வந்து இந்த நிதி பங்களிப்பில் இணைந்துள்ளார்கள். இன்னும் ஒவ்வொரு நாளும் இங்கே ஆலயத்துக்கு வரும்போது இங்கே நடைபெறுகின்ற திருப்பணியினை பார்த்து தாங்களும் <clears throat> இன்னும் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அந்த ஆலய மாதிரி வரைபடமானது அங்கே ஆலயத்தினுள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்தை பார்த்து இந்த எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களும் இந்தியாவைச் சேர்ந்த சைவ மக்களும் இங்கே ஆலயத்துக்கு வரும்போது அவர்களும் அந்த நிதி பங்களிப்பில் ஏராளமானோர் இணைந்துள்ளார்கள். எனவே இந்த திருப்பணிக்கு உதவிய அனைவருக்கும் மீண்டும் சைவத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முதல் சொன்ன மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு ஆதரவை நீங்கள் தெரிவீர்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கவில்லை. ஒரு சதுர மீட்டர் காணியானது 3300 சுவிஸ் பிராங்க் என நாங்கள் மதிப்பிட்டு உங்களிடம் கேட்டபோது கிட்டத்தட்ட ஒரு 1400க்கு மேற்பட்ட அடியார்கள் அந்த நிதியினை அந்த நாங்கள் கொடுத்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அந்த நிதியினை செலுத்தியுள்ளார்கள். ஏராளமான அடியார்கள் அதை செலுத்தி கட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். செலுத்தி நாங்களும் அவர்களுக்கான பற்றுச்சீட்டுகளையும் வீடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளோம். இங்கே கிருஷ்ணா அவர்கள் தெரிவித்த மாதிரி ஒரு பெரிய வேலைத்திட்டம். இந்த பெரிய வேலைத்திட்டத்துக்கு 120 லட்சம் சுவிஸ் பிராங்கானது இந்த கட்டிட தொகுதிக்கு மாத்திரம் செலவாகின்றது. எனவே இந்த நிதியானது அவ்வளோத்தையும் எங்களால் உடனடியாக பெற்றுக் கொடுக்க முடியாது. வங்கி மூலம் கடன் பெற்றே பெற்றுக் கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் உங்களிடம் இருந்து பெறப்பட்டதும் எங்களுடைய சைவத்தமிழ் சங்க தொண்டர்களின் உழைப்பினாலும் இந்த பணங்களை சேர்த்து வருகின்றோம். அடியார்களிடம் இருந்து பெறப்பட்ட நிதியானது உறுதியளித்த தொகை 43,89,770 சுவிஸ் பிராங்கினை உறுதி செய்து இங்கே இந்த திருப்பணிக்கு தருவதாக உறுதி செய்துள்ளார்கள். கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேற்பட்ட பணத்தினை இந்த அடியார்கள் செலுத்தியிருக்கிறார்கள். 25,23,000 சுவிஸ் பிராங்கினை இதுவரை எங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்துக்கு அனுப்பியுள்ளார்கள். இந்த பணம் அனைத்தும் வங்கியிலே இருக்கின்றது. இந்த கட்டிடத் தொகுதிக்கான வேலைகள் முடிய முடிய நாங்கள் அதுக்கான அந்த தொகையை அவைகளுக்கு, அந்த நிறுவனங்களுக்கு, அந்த கம்பெனிகளுக்கு நாங்கள் செலுத்தி கொண்டு இருக்கின்றோம். எனவே நீங்கள் இந்த பணத்திலேயோ அல்லது இதனுடைய திருப்பணி எவ்வாறு நடைபெறுகிறது எதுவும் சந்தேகங்களோ அல்லது எதுவும் கேள்விகள் இருப்பின் தயவு செய்து எங்களோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எந்தவித ஒரு தடையும் இல்லாமல் சிவன் அருளாலும் உங்களுடைய பங்களிப்பாலும் இந்த திருப்பணியானது மிக விரைவாக நிறைவேற இருக்கின்றது. முதல் குவையில் குறிப்பிட்ட மாதிரி இந்த சுவிஸ் மண்ணில் சுவிஸ் தமிழர்கள் வாழ்ந்தார்கள், அகதியாக வந்த தமிழர்கள் வந்தார்கள் என்ற ஒரு வரலாறு இருப்பின் அந்த வரலாற்றில் இந்த சைவத்தமிழ்ச் சங்கம் அருள்மிகு சிவன் கோயில் இந்த கிளாட்புரூக் பகுதியில் விமான நிலையத்துக்கு அருகில் இப்படியான ஒரு பிரமாண்டமான ஒரு ஆலயத்தை அமைத்து அங்கே வழிபடுறதுக்கு, சைவ மக்கள் வழிபடுவதற்கு ஒரு ஏதுவாக நாங்கள் அமைத்து கொடுப்போம். இந்த எங்களோடு நிற்கின்ற அனைத்து தொண்டர்களும் இது சார்ந்து இரவு பகலாக வேலை செய்கின்றார்கள். எனவே இந்த தொண்டர்களுக்கும் சைவத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட முறையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு தெரியும் ஐயா கூட தன்னுடைய வேலை பழுக்களில் இருந்தாலும் எங்களோடு நின்று இந்த வேலை பணிகளை எங்களோடு நின்று சேர்ந்து செய்கின்றார். அவ்வாறே எங்களை விட்டு பிரிந்த ரகு ஐயா கூட எப்படி இந்த ஆலயம் அமைய வேண்டும் என தொடக்கி வைத்தாரோ அதே மாதிரி அவர் மறைந்தாலும் அவருடைய ஆசி எங்களை வழிநடத்தி செல்கின்றது. எனவே இவை அனைத்தும் இறை பணியால் மிக விரைவாக நிறைவேற இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொண்டு, இங்கே நாங்கள் 2 3 4 பேர் தான் நிற்கின்றோம். ஏராளமான கிட்டத்தட்ட ஒரு 150க்கு மேற்பட்ட தொண்டர்கள் எங்களோடு சேர்ந்து உழைக்கின்ற தொண்டர்கள் எல்லாரும் முகம் காட்டி கதைக்கக்கூடிய சூழல் அவர்களுக்கு இல்லாதபடியால் அவர்கள் எல்லாரும் பெறவில்லை. நாங்கள் உங்களோடு எங்களுடைய நன்மை தீமைகளை உங்களுக்கும் சொல்ல வேண்டும், எவ்வாறு இது நடைபெறுகின்றது என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய இந்த சந்திப்பை நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம். எனவே மீண்டும் அனைவருக்கும் சைவத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். ஓம் நம பார்வதி பதியே.